ஜனநாயகன் படத்தை இப்போதைக்கு படத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இப்போ திரும்ப பாலிடிக்ஸ்குள்ளே ஃபுல் நேரம் போனது, ஏன்னா இப்போயே ரொம்ப பேச ஆரம்பிச்சாங்க, இன்னும் வராமல் இருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இப்போ ஷூட்டிங் இந்த பிரச்சனை வேறு போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி இப்போ விஜய் சார் வெளியே வந்தாலே பெரிய பேசும் பொருளாக இருக்குது. ஸோ சமயத்தில் இஃப்தார் நோன்பு அதுக்கு வந்தார், அதை பற்றி பெருசாக பேசினாங்க. அதுக்கு
இல்லை, அவர் அங்கே வந்தார் எப்பயும் போல வந்து விஜய் விஜயா வந்துட்டு போயிருக்கலாம். அது இந்த வேஷ்டி கட்டிட்டு தொப்பியெல்லாம் போட்டு வந்தது தான் என்ன இது ஒரு மாதிரி ஷூட்டிங் போகிற மாதிரி வந்திருக்கிறாரு.
அப்போலாம் டேரெக்டாகவே அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஃபஸ்ட்டாச்சு இந்த கட்சின்ற ஒரு மாதிரி மேலோட்டமாக போயிடுவார், டேரெக்டாகவே திமுக பிஜேபி அப்படின்னு டேரெக்டாக அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாரு. ஸோ அது
இப்பயும் பேசலைன்னா எப்ப பேசுறது?
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஜனநாயகன் அதோட ஷூட்டிங்லாம் முடிய போகுது, லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனநாயகன் அதை பற்றி அப்டேட்லாம் எப்போ சார் வரும், எப்போ எதிர்பார்க்கலாம்?
ஜனநாயகன் படத்தை இப்போதைக்கு படத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ஆ
படத்தில் வந்து வேலை பார்த்த ஆட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 22 நாள் பேட்டா கொடுக்காததுனால படத்தினுடைய ஷூட்டிங் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதான் ஜனநாயகத்தினுடைய படத்தினுடைய லேட்டஸ்ட் அப்டேட்டு.
ம்
இந்த செய்தி வெளியில் வந்தோடனே பயங்கர ஷாக்கிங் எல்லாருக்குமே.
ம்
என்னென்னா, அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு கர்நாடகத்தை சேர்ந்த நிறுவனம், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க போல.
ஆமாம்.
அது ஏதோ ஐடி ரைடில் அவங்களுடைய அக்கௌண்ட்ஸை ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ஓ.
அதனால் ஃபண்டு வெளியில் எடுக்க முடியாதனால கிட்டத்தட்ட 20-22 நாளைக்கு மேலே யாருக்கும் பேட்டா கொடுக்காம படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு வழி இல்லாமல் படத்தை நிப்பாட்டியிருக்காங்க.
ம் ம்
இந்த செய்தி வெளியில் வந்த பிறகு பரவாயில்ல இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு இருக்கு, நம்மளும் விசாரிக்கிறப்ப ஆமாம் தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உண்மையிலே பெரிய ஷாக்கிங்கான நியூஸாக இருக்குது.
ம்
ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறீங்க, ஒரு பேட்டா கூட அவங்களால கொடுக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அந்த விஜய் இதை கையில் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் நீங்கள் இது வரைக்கும் செலவு பண்ணதை நான் ரெடி பண்ணுறேன், நான் படத்தை முடிச்சிடறேன், பிஸ்னஸ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுறோமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும்.
ம் ம்
அது இது வரைக்கும் எடுக்கலை, இனிமேல் எடுக்கிறாரான்னு தெரியல.
இது ஒரு ஃபஸ்ட்டே நமக்கு தெரியும், இது ஒரு full and full politics film அப்படி தான் இருக்க போகுது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட் இருக்க படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது
பாலாஜி நடித்த ஒரு படம் பகவந்த் கேசரி, அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க.
ஆமாம். ம் ம்
அது ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட், அந்த அந்த கோரை மட்டும் வச்சுட்டு அதில் அதை சுற்றி நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ், அந்த மாதிரி தான் அந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஓகே.
ஒரு ஒரு கதை நடக்குது, அதுக்கு தீம் வந்து இங்கே தான் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட், அதில் வந்து சுற்றி நடக்கக்கூடிய கதை.
ம் ம் ம்
ஆனால் முழுக்க முழுக்க அரசியல் படம் தான். அரசியல் மஞ்ச் இருக்கும், அரசியல் பாட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்
ஒரு அரசியல் படம் தான் அது கண்டிப்பாக.
இப்போ 15ஆம் தேதிக்கு அவருக்கு முடிச்சிடும். இப்போ ஷூட்டிங் ஸ்டாப் சொல்லிட்டீங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 15ஆம் தேதிக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிடும், அதுக்கடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆக போகலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, அது ஒரு சேமல் டைம். இப்போ ரெகுலராக அவர் ஷூட்டிங் போகிறதில்ல, வாரத்துக்கு ஒரு 4 நாள் 3 நாள் தான் போயிட்டு இருக்காரு.
ம் ம்
மீதி நேரம் மற்ற மற்ற ஆர்டிஸ்ட் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஏப்ரல் கடைசியோட அந்த படத்துலேருந்து மொத்தமாக வெளியில் வர்றது தான் அவருடைய ஷெட்யூலு.
ம்
பட் படம் அப்போ ஸ்டாப் ஆயிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுன்றது தான் இப்போதைக்கு வரக்கூடிய தகவலாக இருக்குது.
இப்போ திரும்ப பாலிடிக்ஸ்குள்ளே ஃபுல் நேரம் போனது, ஏன்னா இப்போயே ரொம்ப பேச ஆரம்பிச்சாங்க, இன்னும் வராமல் இருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இப்போ ஷூட்டிங் இந்த பிரச்சனை வேறு போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி?
இல்லை, எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னா இன்னும் ஒரு 9 மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு.
ம்.
அதிகபட்சம் ஒரு 9 மாதம். 9 மாதத்துக்குள்ளே இவர் வந்து கட்சியில் இருக்க நிர்வாகிகள் போட்டு அப்புறம் வந்து பிரச்சனைகளை பண்ணி எல்லாத்துக்கும் மேலே வீட்டு விட்டு முதல்ல வெளியில் வந்து இவ்வளோ விஷயம் இருக்குது.
ம். ம்.
9 மாதத்தில் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. 9 மாதத்தில் முதலமைச்சர் ஆகலாமா அப்படின்னு வேணா புத்தகம் எழுதலாம் போல, அப்படிதான் இருக்குது.
ம்.
ஒன்றும் இந்த படத்தினுடைய வேலையில முடியல.
ம்.
இன்னும் ஒரு படத்துக்கு ஒரு 30-40% மேலே இருக்கும் போல பேலன்ஸ் இருக்குது.
ம்.
அப்புறம் டப்பிங் மற்ற வேலைகள்லாம் இருக்குது. கொஞ்சம் படம் முடிகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி தான் இப்போ இருக்குது.
ம்.
இதை முடிச்சுட்டு தான் அவர் அரசியலுக்கு போகிறாருன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இப்போ இடையில இடையில பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 24ஆம் தேதி நம்ம ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டுறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு வரிசையாக ஒரு ஒரு பிளான் வச்சிருக்கிறார்.
ம்.
வேலையும் இந்த அரசியல் வேலைகளும் சாம்பிள் டென்னிஸில் போயிட்டு தான் இருக்கு.
ம். இப்போ வருஷத்துக்கு ஒரு விஜய் ஃபிலிம் கண்டிப்பாக வந்துடும். இப்போ தீபாவளி ரிலீஸ் அவங்க பிளான் பண்ணலாம். பட் அவங்க பொங்கல் ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அரசியலை கணக்கு, அந்த எலெக்ஷனை கணக்கு பண்ணி ரிலீஸ்க்கு எதுவும்.
ஆமாம், அதுக்கு அது அதை கால் எப்படி விஜயகாந்த் வந்து ராஜ்யம்னு ஒரு படம் பண்ணார்.
ம்.
கரெக்டாக தேர்தலுக்கு முன்னாடி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த பாட்டு கூட இன்னைக்கு வரைக்கும் கட்சி பாட்டாக தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
மேபி எனக்கு தெரிஞ்ச ஜனநாயகன் படத்தில் வர பாட்டு கூட கட்சி பாட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். நீ வேற ஏதோ எம்ஜிஆர் பழைய சாங்லாம் ஏதோ இருக்குலாம்.
ஆமாம், பழைய அந்த நானா நீட்டால் பாட்டை வந்து கொஞ்சம் ரீமிக்ஸ் பண்ணுற மாதிரிலாம் கூட பேசுகிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஓகே. ம்.
பட் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி அந்த படம் வந்து இப்போ தீபாவளி பிளான் பண்ணாங்க. இப்போ பொங்கல் தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
பொங்கல் எப்படின்னா ஜனவரி 15th 14th வந்துடும்.
ம்.
அப்படிங்கும் போது அடுத்து ஒரு மாதத்துல எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும்.
2 மாசத்துல எலெக்ஷன்.
அந்த எலெக்ஷன் அந்த ஃபீவரோடய அப்படியே அந்த படத்தை கொண்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க இப்போதைக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம்.
அது சரியான பிளான் தான் அது.
ம். இப்போ விஜய் சார் வெளியே வந்தாலே பெரிய பேசும் பொருளாக இருக்குது. ஸோ சமயத்தில் இஃப்தார் நோன்பு அதுக்கு வந்தார், அதை பற்றி பெருசாக பேசினாங்க. அதுக்கு
இல்லை, அவர் அங்கே வந்தார் எப்பயும் போல் வந்து விஜய் விஜயா வந்துட்டு போயிருக்கலாம். அது இந்த வேஷ்டி கட்டிட்டு தொப்பியெல்லாம் போட்டு வந்தது தான் என்ன இது ஒரு மாதிரி ஷூட்டிங் போகிற மாதிரி வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
பட் அதில் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டா அது விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதை அவர் ஃபேஸ் பண்ணணும்.
அப்புறம் ஓகே.
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. அதை ஃபேஸ் பண்ணணும், அதை பேசணும், அது கவுண்டர் கொடுக்கணும். பட் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரே.
அப்புறம் 28ல் பொதுக்குழு சொல்லியிருக்காங்க, அதில் என்ன பேச போவார்? ஏன்னா அவர் பேசினாலே பெருசாகுது. இப்போலாம் டேரெக்டாகவே அட்டாக் பண்ணிருப்பாரு. ஃபர்ஸ்டாச்சு இந்த கட்சின்ற ஒரு மாதிரி மேலோட்டமாக போயிடுவார். டேரெக்டாகவே திமுக பிஜேபி அப்படின்னு டேரெக்டாக அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ அது
இல்லை, இப்பயும் பேசலைன்னா எப்போ பேசுறது? ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2-1.5 வருஷம் ஆகி போச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்பயும் நான் வந்து மறைமுகமாகவே பேசிட்டே இருக்கணும் எப்படி சொல்ல முடியும்? இந்த வீட்டில் மாமியார் வரும்போது சண்டை வரும் இல்லையா, அந்த மாதிரி பேச முடியுமா?
ம்.
அரசியல் கட்சினா நேருக்கு நேரம் பேசணும்.
ம்.
இவங்க தவறு செய்கிறாங்க, இதை பண்ணுறாங்க. இது என்ன விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னா, திமுகவை மட்டும்தான் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு, திமுக மட்டும்தான் அவர் கார்னர் பண்ணுறாரு, ஏன் மற்ற கட்சியெல்லாம் விமர்சனமே பண்ண மாட்டேங்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ம்.
ஏன்னா திமுகவுக்கும் அவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போல, வாக்கியத்தாரர் இருக்கு போல, அதை ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சு அவர் எதிர்க்கிறாரு போலங்கிறதான் அப்போ மேலோட்டமாக இருக்கு.
ம். ம்.
மத்திய அரசுக்கு நோக்கி இந்த டீலிமிட்டேஷன்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஒரு கட்சி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிருக்கணுமா இல்லையா? மாநில உரிமைகளே போகுதுங்கிறாங்க.
ம்.
அப்படி வந்துருச்சு. டீலிமிட்டேஷனுடைய வீரியம் என்னன்னா, அவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்ம கோர்ட்டு கூட போக முடியாது.
சட்டம் அது அப்படி இருக்கு.
ம்.
டீலிமிட்டேஷன் கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் அதை எதிர்த்து கோர்ட்டு கூட போக முடியாது.
ம்.
அவங்க சொல்கிறது தான். கிட்டத்தட்ட 600 தொகுதி நார்த் இந்தியன் எம்பிஸ் மேலே வந்து உட்காந்துட்டாங்கன்னா எந்த சட்டத்தையும் அவங்க வந்து கம்பல்சரியாக நிறைவேற்றிட்டு போயிடுவாங்க மெஜாரிட்டி வச்சு.
ம். ம்.
நம்ம அங்கே பேசுறது கூட டைமிங் இதே கிடையாது.
ம்.
அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம், நம்ம உரிமைகள் பூரா பறிக்க போகிற விஷயம்னு ஒரு பிரச்சனையை கிட்டத்தட்ட 5 மாநில முதல்வர்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் பேசுது இதை பற்றி. தமிழ்நாட்டில் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இளைஞர்களுக்கு பெரிய கூட்டத்தை வச்சிருக்காரு, ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். நம்ம ஒன்றுமே கம்முன்னு கிடக்காரு.
ஸோ இந்த டிஎம்கே கூட ஒரு சின்ன வாக்கியத்தை சொன்னீங்க, இந்த வாரிசு துணிவுல அந்த அப்போ வந்து ஒரு பிரச்சனை.
இல்லை, என்ன தகராறுன்னு தெரியல.
ஆ.
ஒரு அரசியல் கட்சினா எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவோம்.
ஓகே.
கடந்த 10 ஆண்டுகள் யார் ஆட்சியில் இருந்தா? அதிமுக ஆட்சியில் இருந்து 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில் அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருக்க வரைக்கும் விட்டுருங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி என்னென்ன கூத்து அடிச்சார் தமிழ்நாட்டில். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பலரும் வந்து இன்னைக்கு வந்து எழுதி கொடுத்தது வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
அந்த கட்சிக்குள்ள கூட்டணி இருக்குமே அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
ஆனால் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரே.
ஆ.
நீங்கள் ஆண்ட கட்சியும் பேசணும், ஆளுகிற கட்சியும் பேசணும், அதான் அரசியல்வாதி.
ம். ம்.
நீங்கள் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க.
ம்.
மத்திய அரசு எப்பயாவது ஒரு ஊறுகா மாதிரி தொட்டுக்கிறீங்க.
ம்.
முழுக்க முழுக்க உங்கள் ஃபோக்கஸ் வந்து திமுக தான் இருக்குது. அப்போ திமுகவுக்கும் உங்களுக்கு நேரடி ஒரு பகை அப்படிங்கிறது தானே இருக்குது. அரசியல் கட்சின்னு எல்லாரையும் விமர்சனம் பண்ணணும்ல, அதை பண்ண மாட்டேங்கிறார் விஜய்ங்கிறதான் எல்லாருடைய குற்றச்சாட்டும்.
ம். இப்போ பண்ணாமல் இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள மேபி கூட்டணிக்கு பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆல்ரெடி சமீபத்தில் கூட 2 பேரும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க போல. எடப்பாடி பழனிசாமி இவரும் சந்திச்சிருக்காங்க போல.
ம். ம்.
அது 40 சீட்டு ப்ளஸ் டெப்டி சிஎம்ங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது.
ம்.
ஏறக்குறைய அதுதான் வழி. வேற அவர் தனியாக நின்னார்னா ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியாது, அவரே ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது கூட்டணியோட இருக்கிறது தான் சேஃப்டி. அதனால் அதிமுக கூட்டணி சேரலாம். அதனால் அதிமுக விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறாரு.
அதிமுகவும் இவங்களும் சேர்ந்தா அப்போ டிஎம்கே வர்றது கஷ்டம் இருக்கும்.
கஷ்டம் இல்லை, டஃப் கொடுப்பாங்க.
ம்.
டிஎம்கேக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அவங்களுக்கு கூட்டணி கட்சியுடைய பலம் இருக்குது.
ம்.
இந்த 4-5 வருஷத்தில் கொடுத்த இந்த ஸ்கீம் இருக்குது. 1000 ரூபாயா இருக்கட்டும், ஸ்கூல் காலேஜ் பசங்களுக்கு 1000 ரூபா இருக்கட்டும், பெண்களுக்கு 1000 ரூபா இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், நிறைய ஸ்கீம் இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஓட் பேங்க் கை கொடுக்கும்.
ம்.
1000 ரூபா வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேர் கொடுக்குறாங்க.
ம்.
1 கோடி பெண்களுக்கு, கிராமத்தில் இருக்கக்கூடிய, மரத்தில் இருக்கக்கூடிய கைவிடப்பட்ட பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
இந்த 1000 ரூபாங்கிறது 1 கோடி ஓட்டு இருக்கு.
ம்.
இதே மாதிரி கிட்டத்தட்ட 40 லட்சம் பேருக்கு மேலே 36 லட்சம் பேருமா கணக்கு சொல்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஸ்கூல் காலேஜில் அரசு பள்ளியில் படித்து காலேஜில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாதி பாதி ஓட்டா கன்வெர்ட் ஆனாலே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
ம்.
இதெல்லாம் சொல்கிறாங்க லிஸ்ட்டு.
ம்.
இது இந்த ஃபார்முலாவை தான் பிஜேபி வந்து இப்போ மகாராஷ்டிராவில் கொண்டு போகிறாங்க, டெல்லியில் தான் அப்ளை பண்ணுறாங்க.
ம்.
அப்படிங்கும் இந்த சக்ஸஸ்ஃபுல்லான ஃபார்முலாவாக இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது கூட்டணி கட்சியுடைய பலம்.
ம்.
ரெண்டாவது, இன்னைக்கு பாஜகவை எதிர்க்க வலுவான கூட்டணி வேணும் அகில இந்திய அளவில்.
ம்.
அகில இந்திய அளவில் நீங்கள் இந்த டிமானிட்டேஷன் கொண்டு வந்திருக்கோம்னா, நீங்கள் இந்த முதலமைச்சர் கூட்டாருன்னா ஒரு 4 மாநில முதலமைச்சர் வராங்க, பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க, மம்தா பானர்ஜி குரல் கொடுக்குறாங்க, பவன் கல்யாண் ஆள் அனுப்புறாரு.
ம்.
இதெல்லாம் இது இன்னைக்கு இந்த மாநில உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பறி போய்கிட்டு இருக்கு. மொழி பிரச்சனை இருக்குது, மாநில பிரச்சனை இருக்குது, கலாச்சாரத்தை சிதைக்கக்கூடிய வேலைகள் இருக்குது. இதெல்லாம் செய்யணும்னா ஒரு வலுவான கூட்டணி இருக்குது.
ம்.
அகில இந்திய அளவில் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா பார்லிமெண்ட்டை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் இன்னைக்கு வந்து கூட்டணி இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டிலேருந்து 39 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. கூட்டணி கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் உறுப்பினர் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்கு 100 உறுப்பினர்கள் இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும் போது இன்னைக்கு பாராளுமன்றத்தே ஒரு 200 நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வரப்ப அங்கே கொண்டு போய் பேசுகிறப்ப அங்கே ஸ்ட்ராங்காக எதிர்க்க முடியும்.
ம்.
இப்போ அதுதான் முக்கியம்.
ம்.
வந்து நம்ம வந்து யார் பெரிய ஆள், யார் ஆட்சிக்கு வராங்கிற காட்டிலும் முதல்ல நம்முடைய மாநிலத்தை காப்பாற்றணும், மாநில உரிமைகளை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும், எதிர்கால சந்ததியினுடைய கல்வியை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும்.
ம்.
நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்.
இதுக்கு ஒரு வலுவான கூட்டணி வேணும். அப்படிங்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் தான் சிந்திப்பாங்கல்ல.
ம்.
வீட்டை விட்டே வெளியில் வராதவர் தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்றிடுவார்? அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் அந்த அரசியல் பெருசாக எடுபடாது.
இப்போ நீங்கள் பவன் கல்யாண் சொன்னப்போ டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. பவன் கல்யாண் நடுவில் ஒன்று சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நீங்கள் ஹிந்தி இருக்குன்னா அப்புறம் எதுக்கு உங்கள் படத்தை எதுக்கு அங்கே அனுப்புறீங்க அப்படிலாம் பேசி அது ரொம்ப பெருசாக பேசியிருந்தாங்க. அது அப்போசும் நிறைய நிறைய பேசியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி அது
நீங்கள் அவர் தமிழ் படத்தை ஏன் அவர் அடுத்த படம் பண்ணுறாரு, அந்த படத்தை தமிழ் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க?
அவர் சொல்லியிருந்தாரு.
சொல்கிறேன் ஏன் அது கலைக்கு வந்து மொழியெல்லாம் கிடையாது.
ஆ. ஆ.
அவர் பவன் கல்யாண் வந்து ஒரு புரிதல் இல்லாமல் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
கலைக்கு வந்து மொழி, கலை தான் வந்து எல்லாத்தையும் உடைக்கிறது.
ம்.
ஜாதி, மதம், ஜெண்டர் பார்சியாலிட்டி எல்லாத்தையும் உடைக்கிறது என்னன்னா கலை தான்.
ம்.
அங்கே அது மட்டும் தான் அங்கே தான் கனெக்ட் ஆகும்.
ம்.
தேட்டரில் மட்டும் என்ன எந்த ஜாதி பார்த்து போகிறான், எந்த மதம் பார்த்து போகிறான், படம் பார்க்கறதுக்கு எல்லாமே உட்காந்துறான்.
ம்.
பக்கத்தில் டேபிள் பக்கத்து சேர்ல உட்காந்துருக்கும் யாருன்னு என்ன தெரியும்.
ம்.
அப்போ கலை தான் வந்து இந்த எல்லாத்தையும் உடைக்கிறது.
ம்.
அதில் நீங்கள் வந்துட்டு மொழியை திணிச்சிங்கன்னா அது என்ன அர்த்தம்?
ம்.
நீங்கள் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தாலும் தமிழ் படத்தையும் நடிச்சிருக்கீங்க, தெலுங்கு படத்தையும் நடிச்சிருக்கீங்க, வேறு வேறு லாங்குவேஜும் நடிச்சிருக்கீங்க.
ம்.
அப்போ நீங்கள் தான் தெலுங்கு படத்தில் தான் நடிப்பேன் நீங்கள் சொல்ல முடியுமா?
இல்லை.
இப்போ கலைக்கு வந்து மொழியே கிடையாது.
ம்.
அதை நீங்கள் பிராண்ட் பண்ணி சொல்கிறது வந்து தப்பான விஷயம். அவர் புரிதல் இல்லாமல் சொல்கிறார்.
சரி, திரும்ப அலையன்ஸ் அதுக்கே வருவோம். ஸோ ஏடிஎம்கே சப்போஸ் ஏடிஎம்கேவும் டிவிகேவும் இப்போ கூட்டணி சேர்ந்தாங்கன்னா எத்தனை சீட்ஸ் கிடைக்கும் ஒரு உங்களுக்கு?
அதான் 40 சீட் தரதா சொல்லிருக்காங்க.
ம்.
40 சீட்டு, ஒரு டெப்டி சிஎம், ஒரு அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு டேம் பேசியிருக்காங்க.
ம். ம்.
பட் எத்தனை சீட் ஜெயிக்கும் அப்படின்னா அவங்களுடைய பிரச்சாரத்தை பொறுத்து, அவங்க வைக்கக்கூடிய அந்த இதை பொறுத்து இருக்குது. அதெல்லாம் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க தான் தெரிய வரும்.
சில பேர் இந்த டூயல் கவர்மெண்ட் அப்படிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் அது ம்.
2 வருஷம் இவர், 2 வருஷம் ஆகும்.
ஆ.
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற மாட்டார்.
ஓகே.
நான் முதலமைச்சர், நான் 89ல இருந்து எம்எல்ஏவாக இருக்கிறேன், ஒரு 5 வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்கேன், இப்போ 5 வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருக்கேன்.
ம். ம்.
அவர் இப்போ பதவி எப்படி விட்டு கொடுப்பாரு? ஒரு பெரிய கட்சி அதிமுக. அதனால் துணை முதலமைச்சர் கொடுப்பாங்க, துணை முதலமைச்சர் தரேன்னு சொல்லி ஒரு டேர்ம்ஸ் கொண்டு வருவாங்க.
ம். ம்.
அது மக்கள் எப்படி ஏற்றுக்கிற போகிறாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அடுத்து விஜய் இப்போ அடுத்து முடிச்சதும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறதா அந்த நியூஸ் வேற பரவிட்டு இருக்கு எல்லா இதுக்கும். ஸோ அது
ஆமாம், இந்த பொதுக்குழு செயற்குழு முடிஞ்சோடனே ஏப்ரல் படம் கடைசியோட அந்த படம் முடிஞ்சிருது.
ம்.
மே மாதத்துலேருந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு வேனியில் ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படிங்கிறது ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காங்க.
ம். ம்.
பட்டு இந்த படம் முடியறதுக்கு தான் டிலே ஆகுது. இப்போ இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும் போல.
ம். சரி, ஓகே. இப்போ Vijay full and full politics வந்துட்டாரு. அடுத்த இப்போ ஒரு பையன் வந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு, கிஷான் கூட ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. ஸோ அது லைக்காக தான் அது ப்ரொடியூசராக ஃபஸ்ட் இருந்தாங்க. பட் அது லைக்கா இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஃபண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லிட்டு. ஸோ அடுத்து விஜய்க்கு அடுத்து அவர் பையன் திரும்ப உள்ளே வர போறாரு, நடிக்க வேற போறாருன்னு ஒரு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆ ம் ம் ஓகே.
இல்லை, நடிக்கவெல்லாம் இல்லை, அவர் படம் டைரக்ட் பண்ண போகிறாரு. அந்த படத்துக்கு உண்டான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. அவர் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில் அந்த படத்தை பண்ணிட்டார். அதுக்கு உண்டான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து பிரச்சனைலாம் இல்லை.
ம் ம்
அந்த படம் பண்ணுறாரு, கண்டிப்பாக பண்ணுறாரு. டைரக்ஷன் தான் பண்ணுறாரு, நடிக்கல.
ம் அப்புறம் லைக்கா இப்போ வெளியே போயிட்டாங்க, விஜய் பேனர் கீழே தான் அவர் பண்ண போறாரு, அதெல்லாம் அந்த நியூஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு.
இல்லை, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில் பேசியிருக்காரு போல.
ம்
அதன் அடிப்படையில் அந்த படம் வேறு ஏதாவது ஃபைனான்ஸ் பண்ணி பண்ணுறாங்க. அது பட் அந்த படம் பண்ணுறதுக்கு அந்த சிக்கலும் வராது.
சரி, ஓகே சார், வேறு ஏதாவது அப்டேட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்கள் டைம் எங்கள் டீம் பண்ணது ரொம்ப thanks sir. Thank you.